Taste Daily. Taste the Daily.
எங்கெல்லாம் தெரு தெருவாக ரோட் ஷோக்கள் நடந்ததோ அங்கெல்லாம் அமோக வெற்றி பெற்றிருக்கிறது பிற கட்சிகள். மகாராஷ்டிராவில் பிரதமர் நரேந்திர மோடி ரோட் ஷோ நடத்திய அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது என்றும் இதற்காக அவருக்கு நன்றி கூறிக்கொள்வதாகவும் தேசியவாத காங்கிரஸ் தலைவர் sharad pawar கூறியுள்ளார். இம்மாநிலத்தில் ஏற்கனவே காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா என மூன்று கட்சிகளும் சேர்ந்து கூட்டாக ஆட்சி அமைந்திருந்தன. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் சில எம்எல்ஏக்கள் தனியாக பிரிந்து சென்று பாஜகவில் ஐக்கியமாகினர். இதனால் கட்சி கவிழ்ந்தது. சிவசேனா கட்சி யாருக்கு சொந்தம் என்கிற சண்டையும் உருவானது. இதனைத் தொடர்ந்து தேசியவாத காங்கிரசிலிருந்து அஜித் பவாரும் பாஜகவில் ஐக்கியமானார். இக்கட்சியும் இரண்டாக உடைந்தது. இந்த பின்னணியில்தான் மகாராஷ்டிர மாநிலம் இந்த ஆண்டுக்கான லோக்சபா தேர்தலை எதிர்கொண்டது. மொத்தமுள்ள 48 தொகுதிகளையும் எப்படியும் கைப்பற்றிவிட வேண்டும் என்று பாஜக தீவிர முயற்சி செய்தது. எனவே பிரதமர் ஏராளமான ரோட் ஷோக்களை நடத்தினார். இருப்பினும் பாஜக கூட்டணியில் 17 தொகுதிகளையும் பாஜகவால் தனியாக 9 தொகுதிகளையும் மட்டுமே கைப்பற்ற முடிந்தது. மறுபுறம் காங்கிரஸ் தனியாக 13 தொகுதிகளையும் மகா விகாஸ் அகாடியின் கூட்டணியுடன் சேர்த்து 30 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் கூட்டணியின் தலைவர்களான sharad pawar, உத்தவ் தாக்கரே மற்றும் பிருத்திவிராஜ் சவான் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது தேர்தலில் தங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்ததற்காக நன்றி தெரிவித்து, மேலும் மோடி ரோட் ஷோ சென்ற தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ளதாக கூறி அவருக்கும் நன்றி என்று தெரிவித்தனர். sharad pawar பேசுகையில், பிரதமருக்கு நன்றி தெரிவிப்பது எங்கள் கடமையாகும். ஏனெனில் அவர் எங்கு பேரணி ரோட் ஷோ நடத்தினாரோ அங்கெல்லாம் இந்தியா கூட்டணி கட்சி பெரும் வெற்றி பெற்றது என்று கூறுகின்றனர். அதே போல உத்தவ் தாக்கரே கூறுகையில், மோடியின் முகமூடியை கழற்றியதற்காக பல யூடியூபர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். தாலி குறித்து மோடி பேசியதெல்லாம் அபத்தத்தின் உச்சம் என்றும், எங்களிடம் இருந்து பிரிந்து பாஜகவில் ஐக்கியமானவர்கள் மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார். அதேபோல் பிருத்திவிராஜ் சவான் கூறுகையில், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியையும் கருத்தில் கொண்டு சீட் பங்கீடு குறித்து முடிவெடுப்போம் என்றும் கூறியுள்ளார். இதே போன்றுதான் தமிழகத்திலும் எப்படியாவது தங்களது செல்வாக்கை நிலைநாட்ட வேண்டும் என்று போட்டி போட்டு பிரதமரின் ரோட் ஷோக்கள் நடைபெற்றன. ஆனால் இங்கும் அதே நிலைதான். ரோட் ஷோக்கள் நடத்திய இடமெல்லாம் மோடிக்கு எதிராக அமைந்துவிட்டது என்பதுதான் நிதர்சனம்.
Taste Daily. Taste the Daily.